இந்த சேனல்ல வர வீடியோக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கழட்டி விட்டாரு, ஞாபகம் இருக்கா?
சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு சிஎம் அப்பா கூட கூட்டு போறீங்க?
அதான் நான் நினைச்சேன்.
ஒருத்தவன் அறிவு இல்லாமலாம் இருக்கலாம், அறிவே இல்லாமல் கூட இருக்கலாம், மக்கா இருக்கலாம், மிகப்பெரிய மட சாம்பிராணியா இருக்கலாம், அவன் மிகப்பெரிய அயோக்கியனா இருக்கலாம், ஒன்னா நம்பர் அக்யூஸ்டா இருக்கலாம். ஆனா தான் கூட இருக்கிற எல்லாரையுமே அப்படியே வச்சிருப்பான்னா அதுக்கு இதுதான் சான்று. அது இன்னொரு மக்கு சொல்லுது பாருங்க. இதுக்கு தான் சீமான் சொன்னாராம், இந்த வீடியோவுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைங்க, அதாவது வந்து சாட்டை வலையொலியில வெளியிடக்கூடிய வீடியோவிற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இதை எப்ப சொன்னாரு, ஏன் சொன்னாரு, எதையாவது ஒரு புரிதல் இருக்கணும் இல்லையா? அண்ணன் இதே வார்த்தையை 2-3 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்காரு. சாட்டை என்பது அது ஒரு தனிப்பட்ட வலையொலி, அது சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு சொந்தமான வலையொலி, அதில் பேசக்கூடிய அனைத்து கருத்துக்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை கருத்து கிடையாது. இப்போ நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் எனக்கு தோன்றுவதை நான் வந்து முதல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை அவன் இவன் என்று கூட பேசுவேன், உதயநிதியை அவன் இவன் அவன் மிகப்பெரிய அயோக்கியன்னு பேசுவேன். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அவர் வந்து அந்த அரசியல் குற்றச்சாட்டுகளை வைப்பாரே தவிர மாண்போட பேசணும்னு சொல்லுவார், விசிகாவை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவார், அந்த பாமகவை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவார். இதுக்கு நம்ம வரல, அதுக்காக நம்ம கட்சி தொடங்கல. ஆனால் நாங்கள் தம்பிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில காரணங்களால நம்மளுக்கு வந்து மனசு பாதிப்படைஞ்சு என்னடா அவன் இப்படி பேசிட்டானே நம்ம அண்ணனை, நம்ம இதுக்கப்புறம் பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு யார் ஒருவரையும் விட்டு வைக்காம திட்டிடுவோம். அதற்காக அண்ணன் சொல்லக்கூடியது, இது தனியார் வலையொலி, இவங்க தனிப்பட்ட முறையில வச்சு நடத்துறாங்க, இதில் வரக்கூடிய அனைத்து கருத்துக்களுக்கும் அந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பே இருக்காது. இது அதனால வந்து இது கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, கட்சி வலையொலி கிடையாது. புரியுதுங்களா? அதைத்தான் அண்ணன் சீமான் தெளிவுபடுத்துறார். இதற்காக ஒரு முறை அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு, நீங்க இந்த மாதிரிலாம் பதிவுகளை போடாதீங்க அப்படின்னு சொல்லி. அதே கருத்தை தான் இப்ப சமீபமா ஒரு நாள்ல சொன்னாரு, சாட்டை வலையொலி என்பது நாம் தமிழர் கட்சியின் அதிகாரப்பூர்வ வலையொலி கிடையாது, அது வந்து அவர் தனிப்பட்ட முறையில் வைத்து நடத்தக்கூடியது, அதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது அவர் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னார். அண்ணன் சீமானுக்கு ஒவ்வாத ஒரு சில கருத்துக்களை அவர் பேசலாம், அதற்காக அதை பேசாதன்னு சொல்லல, நீ அதுல பேசிக்கோ, ஆனா அது கட்சியோட தொடர்புடையது கிடையாது அப்படின்னு சொன்னார். இதை ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசி என்ன